Welcome to the human expert Tamil. Daily 2 மணிக்கு வந்து உங்களை இந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற இந்த ரிலேஷன்ஷிப் psychology அப்படிங்கிற ஷோவில் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. நான் உங்கள் ராஜ்குமார் பாண்டியன், சைக்காலஜிக்கல் கவுன்சிலர். ஓகேவா? இன்றைக்கு வந்து என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? ஆக்சுவலாக ஆல்ரெடி நம்ம போன வீடியோஸ் அதுக்கு முன்னாடிலாம் சொல்லும்போது சொன்ன மாதிரி வந்து இந்த சந்தேக புத்தி என்பது தவறான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் கூட எக்ஸ்ட்ரா அஃபேரை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயங்கிறது இருக்குது. ஓகே, ஒரு வேறு உங்களுடைய ஸ்பௌஸ் அப்படிங்கிறவங்க உங்கள் பார்ட்னர் வேறு ஒருவரோடு தொடர்பு இருந்தால் அது எந்த மாதிரியான விஷயமாக இருக்க முடியும், அதை பற்றி நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்படின்னா தான் நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஓகே, ஸோ அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கு நம்ம தெரிய போதும். எக்ஸ்ட்ரா அஃபேர் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் வெறும் ஒரு பாலின ஈர்ப்புக்காக மட்டும், ஒரு பாலின விஷயங்களுக்காக, அதாவது செக்ஷுவல் ஓரியன்டான ரிலேஷன்ஷிப்காக மட்டும் அது வந்து செய்யப்படுவது கிடையாது. ஓகே, நீங்கள் ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் பலவிதமான எமோஷனல் காம்ப்ளெக்ஸ் ஒரு மனிதனுக்கு வரும் பொழுது அவனுக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் என்பது தேவைப்படும் பொழுது அந்த ஸ்பெஷல் அட்டென்ஷன் ஒருவர்கிட்டருந்து கிடைக்கணும், அவர் வேறு யாருக்கிட்டையும் யாரு கூடயும் தொடர்பில் இருக்கக்கூடாது. அப்போ அவர் நம்மளோட தொடர்பில் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்டாம்ப் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கணும், ஒரு ஸ்டாம்ப் குத்துன மாதிரி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கணுங்கிறதுக்காகவே ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷனுங்கிறது அவங்க கூட வச்சுக்கணும், அந்த அத்தாரிட்டியாக வந்து நம்ம ஃபீல் பண்ணணுங்கிறதுக்காகவே எக்ஸ்ட்ரா அஃபேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அது முக்கியமான செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பை அவரோட வைத்துக் கொள்கிறார்கள். ஓகே, செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்புங்கிறது இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம், அவங்கள அவ்வளோ க்ளோஸாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்திற்காகத்தான் அந்த விஷயம் என்பது வைக்கப்படுது. அதை தாண்டி வந்து ரொம்ப முக்கியமான காரணங்கள் என்பது பல காரணங்கள் இருக்கிறது. அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய டைப் அப்படிங்கிறது அந்த விஷயங்கள் இருக்குது, வாங்க தெரிந்து கொள்வோம். The types of infidelity, yes, என்னென்ன டைப்ஸ் இருக்குது, என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? அந்த எக்ஸ்ட்ரா அஃபேரில் வந்து என்னென்ன வகைகள் இருக்குங்கிறத பார்த்துடலாமா? எஸ், இந்த ஃபர்ஸ்ட் திங் அப்படிங்கிறது எமோஷ்னல் இன்ஃபிடலிட்டி. இன்ஃபிடலிட்டி வார்த்தைங்கிறதே இப்போ தான் நம்ம ரொம்ப இப்போ தான் நான் அதில் இன்னும் ஃபெமிலியர் ஆகலை. ஓகேவா? ஸோ இப்போ தான் வந்து அதை கொஞ்சம் கேள்விப்பட ஆரம்பிக்கிறேன். ஸோ அதில் எனக்கு கொஞ்சம் திணறுது. இந்த எமோஷ்னல் இன்ஃபிடலிட்டி அப்படிங்கிறது என்னென்னா, ஒருவருக்கு உணர்வு ரீதியான ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது தேவைப்படும் பொழுது, ஒருவேளை அந்த அளவிற்கு வந்து ஒரு உணர்வு ரீதியான சப்போர்ட் அப்படிங்கிறது ஒருவேளை நம்ம கொடுக்காம இருக்கலாம். நாம் அவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத, ஒரு எம்பத்தி இல்லாத, நம்மளுடைய பிரச்சனை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நாம் இருந்திருக்கலாம். நம்மளுடைய ஃபேமிலியினுடைய என்வாயர்மெண்ட்டும் அதே மாதிரி யாருமே அதுக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது கொடுக்காத ஒரு ஆளாக இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு எமோஷ்னல் அட்டென்ஷன் அப்படிங்கிறது அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது, அந்த மாதிரியான ஒரு எமோஷ்னலி அவங்க செக்யூராக ஃபீல் பண்ணணும்னு அவர்கள் தேவைப்படும் பொழுது, அதற்கான சுச்சுவேஷன் என்பது, என்வாயர்மெண்ட் என்பது ஃபேமிலியில் இல்லாத பொழுது அவர்கள் எமோஷ்னல் இன்ஃபெடலிட்டியை அவர்கள் வந்து எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எமோஷ்னலாக வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த எமோஷ்னல் அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்காக மட்டுமே, அந்த அட்டென்ஷனுக்காக மட்டுமே அவர்கள் வெளியில் இருக்கக்கூடிய ஒருவரை தேடுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஒருத்தவங்களை தேடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. So emotional infidelity is a matter. ஓகேவா?
Then the second thing is a cyber infidelity. இவர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு செக்ஷுவல் ஓரியன்டான கனெக்ஷனை பொறுத்த வரைக்கும் சைபர் ஓரியன்ட், அதாவது த்ரூ the net மூலமாக வந்து அவர்கள் வைத்துக் கொள்ளணும். அதாவது அவங்கள பார்த்தாலே பரவசம்ங்கிற மாதிரி வந்து த்ரூ the net மூலமாக கனெக்டில் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆளாக இருப்பாங்க. இவர்கள் அதிகமாக சோசியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. முக்கியமாக சோசியல் மீடியாவிலே அதிகமாக என்கேஜ் ஆகக்கூடிய, அவரோட லைஃப்பை பற்றிய அவங்களுடைய எமோஷன்ஸ் பற்றி வெளியில் பெரிய அளவுக்கு ஷேர் பண்ணாமல் இந்த சோசியல் மீடியாவில் கிடைக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் தான் வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு ரிலேஷன்ஷிப், ரொம்ப கம்ஃபர்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக ஃபீல் பண்ணி இந்த சைபர் விஷயத்திலேயே வந்து இந்த எக்ஸ்ட்ரா அஃபேர் வைத்துக் கொள்ளக்கூடிய ஆட்கள் என்பவர்கள் இருக்கிறார். இவர்கள் ஒரு வேலை வந்து ரொம்ப ரேராக வந்து அவர்கள் வந்து அந்த பார்ட்னர் வந்து சந்திக்கலாம். மற்றபடி வந்து அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சைபர் ஓரியன்டாக இந்த நெட் மூலமாகவே வந்து எல்லா விதமான விஷயங்களையும் அவர் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. It's also more the sexual thing. அதனால தான் எக்ஸ்ட்ரா அஃபேர் நம்ம சொல்கிறாங்க. ஸோ செக்ஷுவல் திங்க் அப்படிங்கிறது உள்ளே இன்க்ளூட் ஆயிருந்தாலும் கூட இது சைபர் ஓரியன்டாக போகக்கூடிய ஒரு விஷயமான ஒரு டைப்பாக இருக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. இன்றைக்கு இது ரொம்ப பெருகி போன ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. It's not about வாட்சிங் த பான் வீடியோஸ். நீங்கள் ஒருத்தர் வந்து பான் வீடியோ பார்க்குறாருங்கிறதுக்காக, அது சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறாங்கிறதுனால மட்டும் வந்து அதை வந்து சைஃபர் இன்ஃபிடலிட்டின்னு நம்ம சொல்ல முடியாது. சைஃபர் இன்ஃபிடலிட்டினா என்ன அர்த்தம்னா, த்ரூ the சைபர் மூலமாக, அதாவது முழுக்க முழுக்க வந்து நெட் மூலமாக வந்து ஒருத்தவங்களை கான்டாக்ட் பண்ணி அவர்களுக்கும் இவர்களுக்குமான ரிலேஷன்ஷிப் என்பது செக்ஷுவல் ஓரியன்டான விஷயங்களை பேசி கொள்ளக்கூடிய, அதற்கான விஷயங்கள் எல்லாம் செய்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ சும்மா ஒருத்தர் வந்து பான் வீடியோ பார்க்குறாரு அப்படிங்கிறனால அவர் இந்த சைஃபர் இன்ஃபிடலிட்டிக்குள்ளே இருப்பார், அதாவது நெட்டுக்குள்ளேயே வந்து எக்ஸ்ட்ரா ஃபேர் வச்சிருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டாம். ஓகேவா? இந்த ஃபினான்ஷியல் இன்ஃபிடலிட்டி, எஸ், ஒருவர் வந்து அதிகமான ஒரு கடன் தொல்லையில் மாட்டிக்கொள்ளும் பொழுது அல்லது வந்து ஃபினான்ஷியல் ஓரியன்டான பயங்கரமான ஒரு ப்ரெஷர் என்பது அவர்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது கட்டாயம் அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஃபினான்ஷியலுக்காக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அஃபேரை வந்து அவர்கள் செலக்ட் பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க இவங்களுடைய டிமாண்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபினான்ஷியலி நம்ம செக்யூராக இருக்கணும். அப்போ இவர்கள் மேக்ஸிமம் எப்படிப்பட்டனா ஒரு பணக்கார ஆட்களை தேடக்கூடிய ஒரு ஆளாக இவர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஆட்களோடு இவர்கள் வந்து என்ன பண்ணிக்குவாங்கன்னா எக்ஸ்ட்ரா அஃபேர் வச்சுப்பாங்க. அப்படி எக்ஸ்ட்ரா அஃபேர் வச்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஏன் சார் அவங்க ஃபினான்ஷியலாக வந்து அப்படி போகிறாங்க அப்படின்னா ஃபினான்ஷியலாக மட்டும் போக வேண்டியதானே, எதுக்கு அவங்க எக்ஸ்ட்ரா அஃபேர் வந்து வச்சுக்க வேண்டியிருக்கு? அதாவது செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பை ஏன் வச்சுக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் அவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு இது ஒன்று தான் வழின்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ தக்க வச்சுக்கிறோம், நம்ம இருந்தால் ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை ஆஃபர் பண்ணணும், நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெரிய விஷயம் ஆஃபர் பண்ணுறதுங்கிறது இது ஒன்று தான். ஸோ இப்படி வச்சுக்கிட்டோன்னா அவங்க வேறு எங்கிட்டும் போகாமல் இருப்பாங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையில் இப்படி பண்ணுறாங்க. ஸோ ஒட்டு மொத்தத்தில் இது ஃபினான்ஷியல் நோக்கத்திற்காக வைக்கப்படக்கூடிய இன்ஃபிடலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். This is what extra affair. ஓகேவா? அந்த இன்டலெக்சுவல் இன்ஃபிடலிட்டி, நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த படத்தை நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் சொல்லிட்டு ஒரு படம் இருக்குல்ல, அது நாடகத்தில் கூட வந்திருக்கு இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வின்டேஜ் ஆக்டர் இருப்பாங்க, ஒரு ஆக்ட்ரஸ் இருப்பாங்க. அந்த நம்மளோட மைக் மோகன் தான் அவர் வந்து அந்த படத்தில் நடிச்சிருப்பார்ல. அவர் வந்து அவங்களுடைய அப்பாவுடைய கம்பல்ஷனால் கிராமத்தில் இருக்கக்கூடிய, அவங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு படிக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு கிராம பின்னணியிலிருந்து வந்த ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அதில் இவருக்கு எந்த விதமான இஷ்டமும் இருக்காது. இவர் நகரத்தில் வாழக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார். ஸோ ஒரு நகரத்துக்கு வந்தோடனே இவர் என்ன பண்ணிக்குவார் அப்படின்னு சொன்னால் ஒரு பொண்ணை வந்து அவர் மேரேஜ் பண்ணிக்குவார். ஸோ ரெண்டு மேரேஜ் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு மேரேஜ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு லீகலான அவங்களோட கிராமத்தில் பண்ணது. ரெண்டாவது மேரேஜ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா அஃபேருங்கிறத வச்சுக்க வேண்டியது. ஸோ அந்த எக்ஸ்ட்ரா அஃபேருங்கிறது முழுக்க முழுக்க எப்படிப்பட்டதுக்காக, இந்த இன்டலெக்சுவலுக்காக. ஏன்னா அந்த பொண்ணு வந்து ரொம்ப அறிவாக இருக்கும், ரொம்ப படித்த ஒரு பொண்ணாக இருக்கும். அந்த ஒரு பொண்ணு இந்த இவரோட பிஸ்னஸ்க்கு, இவருடைய ஜாப் எல்லாத்துக்குமே ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கும். ஸோ அறிவிற்காக, அந்த இன்டலெக்சுவலுக்காக, அறிவிற்காக அந்த பொண்ணை ரொம்ப மாடர்னாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காக அந்த பொண்ணை இந்த சொசைட்டியில் நமக்கான ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கணும்னா இந்த மாதிரி பொண்ணை கொண்டு போய் நம்ம வந்து நிப்பாட்டினா தான் நமக்கு ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காகவும் இவர்கள் இந்த இன்டலெக்சுவல் இன்ஃபிடலிட்டியில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் இதை வந்து ஜஸ்ட் அந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக வச்சுக்கலாமே, எதுக்கு வந்து இந்த மாதிரி போகிறாங்க அப்படின்னா the same like அங்கீகாரத்திற்காக. ஸோ அவரோடு சேர்ந்து வாழ்ந்தால் தான் அந்த ஒரு அங்கீகாரம் என்பது, அந்த சமூக அங்கீகாரம் என்பது எனக்கு கிடைக்கும். அவரோட சேர்ந்து வாழ்ந்தால் தான் அவங்களுடைய அறிவுங்கிறது வேறு யாருக்கும் யூஸ் ஆகாமல் முழுக்க முழுக்க எனக்காக மட்டுமே யூஸ் ஆகுங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில், ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இந்த இன்டலெக்சுவல் இன்ஃபிடலிட்டி அப்படிங்கிற விஷயம் என்பது செய்யப்படுகிறது. இதுவும் எக்ஸ்ட்ரா அஃபேரில் இன்றைக்கு ரொம்ப காமனாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஈவன் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பார், அவரை பொறுத்த வரைக்கும் நிறைய காசு இருக்கும், பட் அந்த விஷயத்தை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறதுங்கிறது தெரியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பர்சனை நம்ம வந்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப காக்கப்படும், அது வந்து வெளியில் போகாது. அவர் கூட எக்ஸ்ட்ரா அஃபேர் வச்சுக்கிட்டோம்னா அந்த ரகசியம் என்பது என்றைக்கும் வெளியில் போகாது அப்படிங்கிற ஒரு விஷயம் அடிப்படையில் அவர் வைத்துக் கொள்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒட்டு மொத்தத்தில் அவர்களுடைய அறிவு சார்ந்து, அவருடைய அறிவு ஒரு இயக்கத்திற்காக, இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அறிவு வறட்சிக்காக, அந்த மாதிரி அறிவுக்காக வைக்கக்கூடிய ஒரு இன்டலெக்சுவல் இன்ஃபிடலிட்டி அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா அஃபேர் என்பதும் இருக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். Okay, then what about the physical infidelity? இது முழுக்க முழுக்க வந்து செக்ஷுவல் இன்டென்ஷனுக்காக மட்டுமே ஒருவருடைய அந்த பொண்ணோட ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது, இல்லை அந்த பையனோட இந்த மாதிரியான ஒரு பாடி பார்ட் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு அந்த பையன் வந்து ரொம்ப ஜிம்முக்கு போகிறான், ரொம்ப ஆக்டிவாக இருக்கான், அந்த மாதிரியான ஒரு விஷயத்திற்காக முழுக்க முழுக்க ஃபிசிக்கல் அட்ராக்ஷனுக்காக மட்டுமே இந்த ஃபிசிக்கல் இன்ஃபிடலிட்டி என்பது வைக்கப்படுகிறது. இந்த ஃபிசிக்கல் ஓரியன்டான எக்ஸ்ட்ரா அஃபேருங்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் என்பது இருக்கிறது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேலன்ஸ்டாக சில பேர் வைத்துக் கொள்ளணும் என்று நினைக்கிறார்கள். சில பேரை பொறுத்த வரைக்கும் இதை ரொம்ப ஆக்வர்டாக வந்து மாற்றணும். மீன்ஸ் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சொசைட்டிக்கெலாம் நான் தெரியப்படுத்துவேன், என்னோடய ஃபேமிலிக்கெலாம் தெரியப்படுத்துவேன், யார் என்னை தடுக்கக்கூடாது என்று இதுக்கு ஃபேமிலி அங்கீகாரத்தையும் சொசைட்டி அங்கீகாரத்தையும் கேட்கக்கூடிய ஆட்களும் இன்றைக்கு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். இது ஒட்டு மொத்தத்தில் இதுக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம்.
How to control, இதை நாம் என்ன செய்வது, எப்படி இதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னா, the first thing addressing the unconscious intention. Unconscious intention என்னது, அவர்களுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாம் முதல்ல அட்ரஸ் பண்ணணும். இப்படிப்பட்ட ஒரு நோக்கத்திற்கு கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாரு. ஸோ இவர் எப்படி நம்மளோட ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஃபிட் ஆவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்க வேண்டியது இருக்கிறது. And improve the coping mechanism. ஒருவேளை வந்து அவருக்கு ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த இன்டலெக்சுவல் ஓரியன்டான பிரச்சனை இருக்குது, அதனால தான் அப்படி சார்ந்திருக்கிறாரு. ஒருவேளை இதை நம்ம ஒழிச்சிட்டோம்னா அது இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கும்போது இவரை வந்து இந்த இன்டலெக்சுவல் ஓரியன்டாக அவரை எப்படி அதிகமாக ட்ரெயின் பண்ணுறது, அதே மாதிரி நம்மளோட இன்டலெக்சுவலை அதிகமாக வந்து நாம் வந்து யூஸ் பண்ணி இப்போ அவரோட பிஸ்னஸ்க்கு நாம் எப்படி அதிகமாக வந்து ஹெல்ப் பண்ணுறது. ஸோ இப்படிப்பட்ட அவருடைய அறிவு வறட்சிக்கு ஈடு செய்யக்கூடிய விஷயங்களை நாம் செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விடுபடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவருடைய கோப்பிங் மெக்கானிசத்தை வந்து அதை சமாளிக்கக்கூடிய திறனை வந்து அவருடைய இன்டலெக்சுவலை வளர்த்துக்கிறது மூலமாகவோ நாம் வந்து இன்டலெக்சுவலை கொடுக்கறது மூலமாக ஒருவேளை அந்த பிரச்சனையாக இருக்கிறதுனா அப்படிப்பட்ட விஷயங்களை செய்வதுங்கிறது it's very important thing. Okay, then the divorce. Yes, இந்த விஷயங்கள் எதுலேயுமே அவர் ஒத்து வரலை. அவர் வந்து இதை ரொம்ப ஜனரஞ்சகப்படுத்த பார்க்குறாரு. அவர் இந்த விஷயத்தில் அவர் திருப்பி திருப்பி அதை மெயின்டைன் பண்ண பார்க்குறாரு, இது லாங் லாஸ்டிங்கை கொண்டு போக பார்க்குறாரு. அவர் என்ன சொன்னாலும் திருந்துவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் நீங்கள் திருந்திக்கணும். நீங்கள் இனிமேல் வந்து அவரை வந்து என்ன செய்யக்கூடாது, டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட்டை ஒட்டு மொத்தமாக பிரேக் அவுட் பண்ணிவிட்டு you can apply for the divorce. Nothing worry, nothing to worry. இது எல்லாமே லீகலைஸ் ஆயாச்சு இன்றைக்கி. Okay, you need understand. Extra அஃபேருங்கிறது என்றைக்குமே லீகல் ஆகலை. பட் டிவோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப லீகலான விஷயங்கள் தான். ஸோ ஒரு சட்ட வல்லுநரை நீங்கள் வந்து மீட் பண்ணி you can go for the divorce. So divorce எடுக்கிறதுக்கு முன்னாடி உண்மையிலே எமோஷனல் ஸ்டெபிலிட்டி இருக்குதா, அந்த ஒரு எமோஷனல் ஸ்டெபிலிட்டியை வச்சு நீங்கள் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணீங்கன்னா உங்களால் டிவோர்ஸ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கையை உங்களால் வந்து சமாளித்து விட முடியுமா, இன்னொரு வாழ்க்கையில் நீங்கள் அடாப்ட் ஆகிக்க முடியுமா, இந்த மாதிரி பலவிதமான கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறதுக்கு it's all about the emotional ஓரியன்டான ability சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் என்பது உங்களுக்கு இருக்கிறதுன்னு சொன்னால் you can come for the online counselling. So online கவுன்சிலிங்கில் ஈவன் உங்களுடைய பேரை கூட நீங்கள் சொல்ல தேவையில்லை. நீங்கள் ஏதோ ஒரு பிரியா, சுமிதா, ஏதோ ஒரு பேரை நீங்கள் சொல்லிக்கலாம். இல்லை உங்களுடைய பேரை வந்து ரமேஷ், அது சுரேஷ், இந்த மாதிரி ஏதோ ஒரு பேரை நீங்கள் சொல்லிக்கலாம். ஒட்டுமொத்தத்தில் உங்களுடைய பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்பது அங்கே கிடைக்கும். உங்களுடைய ப்ரைவசி அப்படிங்கிறது அங்கே காக்கப்படும். நீங்கள் உங்களுடைய ப்ரைவசியை பெரிய அளவில் வந்து நீங்கள் ஈவன் அங்கே வந்து உங்களுடைய எந்த ஐடென்டிட்டியும் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண தேவையில்லை. Okay, so very simple, by the through the phone call மூலமாக இந்த மாதிரி ஆன்லைன் கவுன்சிலிங் அப்படிங்கிறது you can get it. That is a matter. So இதான் எங்களோட நம்பர், நீங்கள் கால் பண்ணலாம். That is what. So thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what. Bye.